தாம்பரம் அருகே சிட்லப்பாக்கத்தில் பத்து வயது சிறுமியின் கால் கழிவறையில் சிக்கியதால் ஒரு மணி நேரமாக போராடி தீயணைப்புத் துறையினர் மீட்டுள்ளனர். சென்னை தாம்பரம் அடுத்த சிட்லப்பாக்கம் பாபுஜி நகரில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் தம்பதியினரின் பத்து வயது சிறுமி இன்று காலை பள்ளி செல்வதற்காக கிளம்பியுள்ளார்.
ஏய் வந்துடுச்சுடா. இல்ல இல்ல, அது ஷூ போடுற மாதிரி எடுத்தா வெளியே வந்துடும். லைட் அடிப்பா, கரெக்டா லைட் அடி.
முன்னதாக கழிவறைக்கு சென்ற சிறுமியின் வலது கால் கழிவறையில் மாட்டிக்கொண்டது. இதனால் சிறுமி கதறி கூச்சலிட்டுள்ளார். சிறுமியின் சத்தம் கேட்டு கழிவறைக்கு சென்று பார்த்த பெற்றோர் சிறுமியின் காலை எடுக்க முயற்சி செய்தும் முடியாததால் அருகில் உள்ள தாம்பரம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர்.
அசையாம இரு, அசையாம இரு.
தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சிறுமியின் கால் சிக்கிக்கொண்ட நிலையில்
Hi, very good. ஒண்ணும்
கால் அடிபட்டுருக்கா லைட்டா?
கழிவறை தளத்தில் உளி வைத்து உடைத்து
இல்ல, ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் நம்ம கையில தான்
இல்ல, அவ பாப்பாவே கால் லைட்டா அடிபட்டு.
சுமார் ஒரு மணி நேரமாக போராடி பாதுகாப்பாக
ஒண்ணும் இல்ல,
ஒண்ணும் இல்ல, அது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும்.
சிறுமியை மீட்டெடுத்துள்ளனர்.
வா, அப்படி தூக்கி நல்லா
தீயணைப்பு துறையினரின் இந்த துரித செயலை பார்த்த சிறுமியின்
ஸ்டாண்ட் அப், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
thanks சொல்லு.
சூப்பர்.
பெற்றோர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தை சேர்ந்தவர்கள் தங்களது நன்றியை தெரிவித்துள்ளனர்.
ஒண்ணுமே இல்ல பாத்தியா, சூப்பரா ஒண்ணும் இல்ல. நீ கால் தைரியமா வைக்கலாம். ஏன் நிக்க முடியுதா பாரு சொல்லுங்க.
இல்லை இல்லை நிற்கும்.
அதாவது காலை தொட்டாலே அழுகுறாங்க. நம்ம எழுந்து இப்படி திருப்பிட்டாங்கன்னா வந்துடும் கால்.
கொஞ்சம் டார்ச் அடியேன் லைட்டா, கொஞ்சம் காலை தூக்குமா, லைட்டா தூக்குங்க.
உங்கள் டார்ச் லைட் எடுத்தீங்களா?
ஏய், பேசாம லைட்டா ஆயில் விட்டு பாப்போமா?
ம்
ஆ, கோகோனட் ஆயில் விட்டு லைட்டா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு நம்ம கை
போட்டிங்களா?
இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் ஒண்ணும் இல்ல, ஒண்ணும்
பயப்படாத பாப்பா, ஒன்றும் இல்லை.
இல்ல. நண்பா, இது உடைச்சோம்னா அந்த இடத்துல எதனா பிரச்சனை ஆயிடுச்சுன்னா கால் கிழிச்சு வச்சா என்ன பண்ணுவோம்?
அதுக்கு தானா யோசிக்கிறேன்.
இருங்க, ரொம்ப
கால் எப்படி இருக்குன்னு பாருங்க ஃபஸ்ட்டு.
எடுத்துடலாம், எடுத்துடலாம், எடுத்துடலாம்.
ஓரளவு எடுத்துடலாம் நீங்கள்.
ஆக்சுவலாக நம்ம கோகோனட் ஆயில்
இந்த கால்
மேலே தான் இருக்கு.
இல்லை இல்லை எடுத்துடலாம்.
மேல வைமா பாப்பா.
காமரா, இது ஒண்ணுமே இல்லடா. கோகோனட் ஆயில் எடு. பாப்பா பயப்படாத பாப்பா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாத,
கொஞ்சம் ஆயில் இங்க பார்க்க கூடாது.
அக்கா என்ன இது, என்ன?
ஒன்றும் இல்லை பாப்பா, பயப்படாத. காலை கொஞ்சம் லூஸாக விடு, பயப்படாத.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை,
ஒன்றும் இல்லைம்மா, அவ்வளோதான் எடுத்தாச்சு பாரு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை பாப்பா, பயப்படாத. இந்தா அவ்வளோதான்.
இங்கே தான் இருக்காங்கண்ணே, இங்கே தான் இருக்கேன்.
கொஞ்சம் கால் லூஸாக விடுற பாப்பா.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஏதாவது அவரை பேச்சு
ஒன்றும் இல்லை பாப்பா,
வந்துடும், வந்துடும்.
அவள் தான் டூ மினிட்ஸ்ல எடுத்துருவாங்க அப்படியே.
அவன் இந்த பாரு, மேலே பாரு, அங்கே பார்க்காத, அங்கே பார்க்க. சரியா? அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துடலாம்.
வலிக்கிற மாதிரி இருந்தா ரொம்ப வலிச்சா சொல்லு அவங்ககிட்ட.
இல்லை அது வலிக்கல, அது வலிக்கல.
இரு இரு,
வழி தான். பாப்பா எழுந்து நிக்க வை.
ஆ, கொஞ்சம்
நீ தூக்கு, நீ தூக்கு, அவங்க நிக்க மாட்டாங்க.
பாப்பா லைட்டா எந்தி, அவ்வளோதான் வந்துருச்சுமா, வந்துருச்சு எந்தி.
கொஞ்சம் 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 அங்க
இந்தா வரேன் வரேன் வரேன், இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன்.
மாமா இந்த வர்றாரு, மாமா அங்கதான் இருக்காரு, மாமா அங்கதான் இருக்காரு, மாமா அங்கதான்
நீங்க தூக்குங்க.
நீங்க நைஸா.
இருக்காரு. இல்லைன்னா வந்து எடுக்கிறது கஷ்டம், கிழிச்சிடும் சார்.
ஆமா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, வேற வழி இல்லை.
இல்லைன்னா நீங்க லைட்டா தூக்குங்க, சுலபமா லைட்டா
நல்லா என்ன
லைட்டா தூக்குங்க,
ஆ,
லைட்டா தூக்குங்க. பாப்பா நல்லா
நான் டார்ச் அடிக்கிறேன்.
ஆ அவ்வளோதான் எடுத்தாச்சுமா.
ஆ, வந்துருச்சு வந்துருச்சு.
ஒன்றும் இல்லை.
இந்த இடத்த உடைக்கணும்.
என்ன?
அந்த இடத்த பிரேக் பண்ணி.
இந்த இடத்த பிரேக் பண்ணணும்.
சரி, ஒரு நிமிஷம் இரு, ஒரு
அப்போ லைட்டாக துணி வச்சிருங்க அந்த இடத்துல.
இரு இரு, துணி எடுத்து
ஒரு துணி கொடு. உள்ள விழுந்துடக்கூடாது, உள்ள விழுந்தா காலை கிழிக்கும். ஒரு துணி கொடுப்பா.
அந்த மொட்டிகிட்ட துணி வச்சிருங்க.
டவுன் டவுன் ஒன்று அடைச்சு விடுங்க.
இந்த இடம் ஃபுல்லா உடைக்கணும்.
இது பிடி, இது பிடி, காலை இது லைட் அடிப்பான்.
மொட்டிக்கிட்ட துணி வச்சிருங்க.
முட்டி உள்ள தூள் போகக்கூடாது. என்ன கால்? சரி, கொஞ்சம் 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 தான்.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் தான், கொஞ்சம் வலி தாங்கிக்கோ, வேற வழி இல்ல.
சார் சர்ப்பு சர்ப்பு நல்லா கலந்து உள்ள ஊற்றி விடுவோம் கொஞ்சம்.
இல்லை இல்லை, இருப்பா. ஆமாம்.
இந்த இந்த ஒரு
லாக் ஆயிடுச்சு, லாக் ஆயிடுச்சு.
ஆ ஓகே ஓகே.
வேற ஒரு சட்டை போய் லாக் ஆயிடுச்சு.
ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை பாப்பா.
நீ காலை எதுவும் ஷேக் பண்ண வேண்டாம். நீ காலை எதுவும் பண்ணாத. ஆ காலை ஒன்றும் பண்ணாத.
இது இந்த ஷார்ப்பான எடுத்துறேன்.
ஷார்ப்பு ஒன்றும் இல்லைடா.
அவ்வளோதான், எடுத்தாச்சுமா.
நான் ஆமாம், இதோட இதோட காமராஜ் காலை இதோட கையில் பிடிச்சிக்கோ.
அண்ணே அதை லைட்டாக உடச்சுருங்கண்ணே. காலையில் அதையும் உடச்சு விட்ருங்கண்ணே.
நண்பா அங்கே உடைக்காம அந்த டைல்ஸ் அங்கேருந்து உடச்சுன்னு வரலாம்
ஷார்ப்பாக இருக்கு.
இந்த
இங்கே இங்கே
நண்பா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இரு, இரு, இருப்பா.
ஒரு நிமிஷம் இருங்க.
அந்த பக்கத்துல இருந்து உடச்சிக்கலாம்.
இங்கே விட, இங்கே விட.
இரு, இருடா, கால்ல பாப்பாக்கு பட்டுதுடா.
ஆ ரைட். இதை எடுக்கட்டா? இப்போ இரு, துணி எடுக்கிறேன்.
இரு இரு, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இரு. பாப்பா கால்ல எல்லாம் கிழிக்கிற மாதிரி இருக்கு.
வேற டார்ச் இருக்காப்பா?
செல்லுல
அதுதான் இந்த துணி போட்டோம்னா அதுதான்
உள்ள விழாம.
அக்கா என் செல்லே எடுக்கா. இல்லை இங்கே இது மேலே இருக்கும் சார்.
இதை எடுத்துருவா.
ஆ அது இரு, நான் கையில் பிடிக்கிறேன்.
ஆ
தட்டு.
அவ்வளோதான், எடுத்து.
ஏன்னா எல்லாமே தூள் கால்ல இருக்கு, அதான் பிரச்சனை.
நண்பா ஒன்றும் இல்லை ஒன்றும் கூடாது நண்பா.
இரு, இரு, அவுட் ஆகுது, கால் அவுட் ஆகுது.
இல்லை,
அந்த அவ கை வச்சிருக்கா பத்தியா, அந்த சைட்ல இருந்து உடச்சின்னு வந்தா அப்படி கொஞ்சம் ஈஸியா தூக்கிடலாம்.
ஃபுல் செட்டாக இருந்தால் கீழே உள்ள இறங்கிட்டு
இங்கே தானே சார்?
அதுதான் அந்த இடத்துல மண்ணு தான் இருக்கும். அந்த இடத்துல உடச்சி எடுத்துட்டு
இந்த இடம், இந்த இடம்.
ம்
அதுக்கப்புறம் இங்க உடைக்கலாம்.
இங்க உடைக்கவா?
ஏன்னா எல்லாமே டஸ்ட் இங்க போகணும். அந்த பக்கம் உடச்சா கூட அப்படி உடச்சி தள்ளிக்கலாம்.
அவ்வளோ அவ்வளோ ஒரே நிமிஷம்.
கீழே இருக்கு.
அப்படி
ஆ உட, கீழே உட.
கால் மட்டும்
ஆ கை கை.
இந்த கால்
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, பயப்படாத.
ஃபாஸ்ட்டாகவும் அடிக்க முடியாது.
ஆமாம்,
ம் ஒன்றும் இல்லைடா, அப்படியே லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் தான்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரெண்டு நிமிஷம் அதுவா வந்து வந்துரும் பாரு.
ஆ
மேலே டைல்ஸ்னா டைல்ஸ் மண்ணு தான் இருக்கும்.
அது என்ன கொஞ்சம் மேலே உடச்சு பாருங்க.
மேலே அந்த பக்கம் மேலே தள்ளி
நண்பா
எதுல?
விடுங்கண்ணா.
நண்பா அங்க உடைக்காதீங்க நண்பா.
ஆ, உடஞ்ச கால் விழுந்துரும், அதான் வெட்டும்.
அங்க உடைக்காத. இவர் அந்த கை வச்சிருக்கீங்களா,
டைல்ஸு
இங்கே
அந்த லெஃப்ட்ல இருந்து உடைக்கணும்.
டைல் டைல்
ஃபுல்லா வந்துருச்சு, இது ஃப்ரீ ஆயிடுச்சு,
அங்கே அது இல்லை, அது இல்லை மேட்ரு.
நான் சைடில் போட்டுருக்கேன்.
சைடில் தான் கால் உள்ள லாக் ஆயிருக்கு.
ஃபுல்லா வந்துருச்சு. இங்க வந்து பாருங்க, நீங்க கொஞ்சம் வாங்க,
அதுதான் இல்ல நண்பா, அந்த சைட்ல கொஞ்சம் உடைச்சு கொஞ்சம் எடுத்து ஃப்ரீ ஆகிக்கிட்டா இந்த சைட்ல உடச்சு இப்படி தள்ளிக்கலாம்.
இல்லைப்பா, உங்களுக்கு லாக் இங்கே தான் பாயிருக்கு.
நீங்க இங்க வந்து பாருங்களேன், தெரியும்.
உள்ள இங்கே தான் லாக் ஆயிருக்கு.
இங்க எல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு, இங்க மட்டும்தான் இதாயிருக்கு.
நீ நீ உட, தட்டு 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 தட்டு. எங்கே லாக் ஆயிருக்கோ அங்கே தான் உடைக்கணும். தட்டு.
அது சொல்ல நானு, நீ அங்க உடைச்சா டஸ்ட்லாம் நம்ம காலில் கிழிக்கும்,
சொல்லு ரஞ்சித்து.
ஆமா, காலைல
அதை எடுத்துட்டு இருக்கோம்.
கிழிக்கும். அது அது சொல்றேன் நானு.
ரஞ்சித்து,
எடுத்துட்டு
அது பிசுறு அதுல
அதுக்கு தான் அங்கே துணி போட்டுறது.
ஹலோ
இப்போ அதை எடுக்கிறதுக்கு தான் இது பண்ணுறது.
சைடில் உடைச்சா இப்படி உடச்சு இப்படி தள்ளிக்கலாம்.
இந்த இப்போ காலில் இந்த துணியை போட்டு சுற்றி கேட்காங்க.
ஹலோ, சொல்லு ரஞ்சித்து. எனக்கு இல்லை ரஞ்சித்து, வாங்கிட்டு வாங்கி ரஞ்சித்து, ஒரு தோசை வாங்கிடுங்க.
இல்ல, இந்த இடம்
ஏய், காசுல
அக்கா
உடச்சிட்டே
இருக்கேன்னு சொல்கிறா,
இல்லையா?
ஆனா காலில் கிழிச்சிருமோன்னு பயமா இருக்கு.
காசுல இருக்கேன்னு சொல்கிறா.
சரி வாங்கிக்கிறேன் ரஞ்சித்து.
என்ன காமராஜா, என்ன காளி?
ஆ ஓகே.
இல்லை மாமே, உளுந்து மாதிரி வச்சு தட்டினோம்னா இந்த இடத்துல வச்சு தட்டிக்கலாம்.
காசு இல்லை ரஞ்சித்து, பாப்பாவுக்கு டாய்லெட் போக கால் மாட்டிக்கிச்சு.
ஆமாம், டைரெக்டாக அங்கே தட்டிக்கலாம். நீ துணியை மட்டும் பத்திரம் கொஞ்சம் வெளி இந்த துணி கொடு பாப்பா, இந்த துணி கொடு.
ஆமாம் ஆமாம், இந்த கூப்பிட்றேன் நானே. ஆ ஓகே ரஞ்சித். ம்.
இது பிடி. இல்லை இந்த டார்ச் அடிக்கணும்.
இந்த இடம் இதை உடச்சிடலாம். ஆனால் கால் கிழிச்சிருப்போம், பயமா இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் சரிங்களா?
ஏன்னா ரொம்ப இதாக தான் எடுக்கணும்.
வரோம்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரெண்டே நிமிஷத்தில் சரியா? ஒன்றும் பயப்படாத. இந்த கால் தூக்க முடியுமாப்பா?
முடியாது.
ஆ ஆ குட் குட் சூப்பர். ஆ அவ்வளோதான், இது போதும். ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இதான் உடைக்கணும்.
ஆமாம்,
இதை எப்படி உடைக்கிறது?
உளி மாதிரி எதனா இருக்காங்களா?
நண்பா, அதுதான் ஒரு வருஷம் வாங்க, கொஞ்சம் உளி கூட உளி யாராவது கொடுங்க.
பா என்னப்பா? சரி வாப்பா, வேலை வேலை செய்ய விட மாட்டேங்கிறேன்
கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க.
உடைச்சா கால் கிழிச்சிட போகுதுன்றீங்க நீங்க.
நீ.
அங்கே அதான் காலு கிழிக்க
சும்மா டக்கு
இதை உடைச்சி நீங்க வெறும் பிரயோஜனம் கிடையாது.
அந்த இடத்த உடச்சி கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இப்படி தட்டி எடுத்துக்கலான்றேன் நான்.
எப்படி க்ளீன் பண்ணுவாங்க?
இப்போ நீங்கள் அதுதான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்க.
அந்த தெரிச்சு இதாகிடக்கூடாது. ஏன்னா இங்கே தெறிக்கிறது அங்கே தெரிச்சிச்சுன்னு வச்சுக்கோ, அப்படியே தெரிச்சிடும், எடுக்க முடியாத மாட்டேங்குது. சரி தட்டு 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 மேலே மேலே ஒரு தட்டு.
என்ன காம்பீட்டில் வச்சு எடுக்கலாமா?
கண்ணை மூடு. ஆ அடி அடி அடி, கை வச்சிரு, கண்ணை மூடி.
நல்லா ஃபாஸ்ட்டாக அடிக்க முடியல.
காலைல காம்பீட்டில் போடலாமா?
கண்ணை மூடிக்கண்ணே.
வேணாம்
மண்ணெல்லாம் எடுத்துடலாம்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
பாப்பா வந்துருச்சு, அவ்வளோதான். வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, வெளியே வந்துருச்சு.
சார் இருங்க, அப்படியே தண்ணி கொஞ்சம் ஃப்ளஷ் பண்ணி விட்டுறலாம்.
வேணாம்ப்பா வேணாம்ப்பா, இருப்பா.
அவ்வளோதான் கண்ணு, அவ்வளோதான் கண்ணு.
ஒன்றும் இல்லை. கண்ணை கண்ணை தர, கண்ணை முடிப்பா, கண்ணை முடிக்க, அந்த பக்கம் பாரு.
கண்ணை மூடிங்க, இந்த பக்கம் திரும்ப நீங்க.
இந்த மக்கள் மட்டும் கொஞ்சம் சோப்பு தண்ணி மட்டும் உள்ள ஊற்றி பார்ப்போம்.
வேணாம்ப்பா, இருப்பா, அது வந்துருப்பா.
வேணான்றாங்க, இருங்க.
ஆ ஆ ஆ சரி சரி.
தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த பாப்பா காலில் ஊற்றி லைட்டாக இது பண்ணி
ஆ அதான் அவ்வளோதான்டா, அவ்வளோதான், அவ்வளோதான். ஆ அவ்வளோதான், அவ்வளோதான் வந்துருச்சு.
அவ்வளோதான், வந்துருச்சு.
ஆ அதான் வந்துருச்சு பாரு.
அவ்வளோதான். அங்கே பாரு, அப்படியே வச்சிரு. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சோப்பு தண்ணி ஊத்துடா டேய்,
வந்துருச்சு, வந்துருச்சு. ஆ
ஆ எடு.
டேய் சோப்பு தண்ணி ஊத்து.
வேணாடா, வந்துருச்சுடா காலு.
ஆ
அதான்டா சோப்பு தண்ணி ஊத்து, நான் சொல்றேன் கேளு.
கொஞ்சம் தண்ணி கொடு, கொஞ்சம் தண்ணி
ஊற்றி எடுத்துடலாம்ண்ணே.
வாங்கி ஊற்றி
கொடுப்பா, வெறும் தண்ணி கொடுங்க.
வெறும் தண்ணியா? இதை கொஞ்சம் ஊற்றுங்கண்ணா, இதான் கொடுத்துருக்காங்க.
சோப்பு தண்ணிண்ணே, லிக்விட் தண்ணி.
அது கொஞ்சம் நல்லா
ஆ அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வாங்கடா. ஆனால் இதில் இந்த பைப்பில்
லைட்டாண்ணே, காலை மட்டும் பிடிச்சி சேக் பண்ண, நீயே பிடிச்சி.
இல்லை இல்லை, ஒரு ப்ரஷ் இருந்தா கொடுறா, ஒரு சாதா ப்ரஷ் இருந்தா கொடுங்க. ஒரு குச்சி, சின்ன குச்சி, தொடப்ப குச்சி மாதிரி கொடு. ஒன்றும் இல்லடாமா, ஒன்றும் இல்லை, வந்துருச்சு.
டூத் பிரஷ் இருக்கு, ஓகேவா?
சார் இந்த ப்ரஷ், டூத் ப்ரஷ் ஓகே வேணா.
ஆ ஓகேப்பா. ஒன்றும் இல்லடி, ஒன்றும் இல்லடா சொல்லுது, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, வந்துருச்சு.
இல்ல இல்ல ஒரே
குத்துதா?
அது சும்மா சும்மா வெளியில மேல இருக்கு.
அதுக்கு தான், அதுக்கு தான் எடுக்கிறாங்க, அதுக்கு தான் எடுக்கிறாங்க. அதான் எடுத்துடலாம். இல்லை ஆ சரி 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 சரி.
ஒன்றும் இல்லைம்மா, இருமா இருமா இருமா.
ஒன்றும் இல்லடா போட்டு.
அவ்வளோதான், அதுக்கு தான். ஆ ஆ சரி சரி சரி. ஆ சரி சரி.
செகண்ட் ஃப்ளோர் வாங்க சார்.
ஆ சரி,
இந்த தண்ணி
அந்த வண்டிக்கு ஆப்போசிட்ல ஒரு பிளாட் இருக்கு சார், செகண்ட் ஃப்ளோர் வாங்க சார்.
கொஞ்சம் வலிச்சு கிடை இருப்பா இருப்பா, தண்ணி தண்ணி வேணாப்பா, நனைஞ்சிருச்சுன்னா தெரியாதுப்பா.
அண்ணே ராஜேஷ் போங்கண்ணே.
அது மறந்துச்சுன்னா தெரியாது.
ஆ ஆமாங்க சார். இந்த ராஜேஷ் அண்ணா வர்றாரு சார் வெளில. நல்ல சார், வணக்கம் சார்.
கொஞ்சம் கால் நிமித்துறாங்க லைட்டாக அவளுக்கு கிழிச்சிருக்கு.
ஆ
ட்ரை பண்ணிருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஏய் ஸ்ரீராம், கால் வருதா இல்லையா?
டார்ச் என்ன கொடு.
ம் ம்
அவ்வளோதான்டா. இந்த வந்துடலாம் வந்துடலாம். அவ வந்துக்கிட்டே இருக்காரு.
ஒத்துழைக்கவே மாட்டேன்றா பாரு.
பக்கமாக வந்துட்டாரு.
வேற பிரஷ் எதனா இருக்காப்பா? பெயிண்டிங் பிரஷ் மாதிரி. ஆ, பெயிண்டிங் பிரஷ் மாதிரி இருக்கா?
அக்கா, பெயிண்ட் ப்ரஷ் ஏதாவது இருக்குதா பாருக்கா.
ஏய் என்னடா பண்ற?
ஏ முடிஞ்சிச்சுடா, வந்துடுச்சு.
அப்ப எடு.
ஆ, அவளுக்கு அந்த இடத்துல காலு உள்ள தூள் கிழிக்குது, அதனால பயப்படுறா அவ. அவ ரொம்ப பயப்படுறா.
பாப்பாவை நிக்க வைக்கலாமா?
இதோ இது இந்த ஒரு தட்டு தட்டினா போதும்.
இந்தாங்க இந்தாங்க.
பிரஷ் பிரஷ் நல்லா இந்தா.
கால் கால் நிமித்துப்பா, கால் நிமித்து. பெரிய சுவிட்ச் இதுங்க.
ஏய்
லைட் அடிங்க, லைட் அடிங்க.
ஆ இந்த
பாப்பா நிமித்து.
ஸ்ரீராம், தண்ணியை ஊத்து, அதுலயே அந்த டஸ்ட்லாம் உள்ள போயிடும். ஸ்ரீராமே தண்ணியை ஊத்துறா, அந்த டஸ்ட்லாம் உள்ள போயிரும்டா.
இதோ வந்துருச்சுடா. இது தண்ணி போகல, இந்த விசிபிள் தெரியாதுப்பா, அதுக்கு தான் பார்க்குறேன். பாரு.
இங்க தண்ணி உள்ள போயிடும், அந்த டஸ்ட்லாம் உள்ள போயிடும். கை ஷேக் பண்ணிடு லைட்டா, உள்ள கை விட்டு காலை வெளியே தூக்கி விட்டுரு, வேற வழி இல்லை.
ஆ கணுக்கால பிடிச்சிங்க.
கணுக்கால
குதிங்கால குதிங்கால பிடிச்சிங்க.
ரமா ரமா,
அவ்வளோதான்.
ஆ சார்,
பாப்பா எடுத்தலாம் பாப்பா.
அந்த ஷூக்கு யூஸ் பண்ணுவல, அந்த மாதிரி வீட்டுல இருக்கான்னு கேளு.
ஆ
அது இருந்தா டபுள் சைடு சப்போர்ட் பண்ணி அதை வச்சு தூக்கு. அதுல ஏதாவது பேஸ்ட் தடவி விடுறதா தடவி விட்டுக்கோ.
கேப்பே இல்ல பாப்பா, காலை தொட விட மாட்டேங்கிறா.
உள்ள போக மாட்டேங்கிறான்.
காலை தொட விட மாட்டேன்றா அவ.
சரி சரி, நான் உடச்சே எடுக்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்போர்ட் பண்ணால் தட்டி எடுப்போமே லைட்டா.
பின்னாடி கவுந்து வந்தாங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
அதை மட்டும் உடச்சிட்டா அவ்வளோதான் வந்துருண்டா.
ஆ
அவ்வளோதான் அவ்வளோதான் எடுத்துருக்கு.
குதிகால் குதிகால் தானே
குதிக்கால அது
ஏ கையில் எடு, கையில் எடு, உள்ள விடாது, பீஸ் உள்ள விடாது.
ரமா? குதிகால் பக்கம் ரொம்ப கேர்ஃபுல்லா பாப்பா காலை மூவ் பண்ண கூடாதுன்னு சொல்லி.
தூக்கு, கால் தூக்கு, கால்.
காலை இல்லை, லெஃப்ட் சைடில் திருப்புடா. ஆ லைட்டாக திருப்பி விடு.
பாப்பா ஆ ஷூ போடுற மாதிரி எடுமா காலை.
அவ்வளோதான்,
Super super super. ஆ
ஒன்றும் இல்லை, வந்துருச்சு பாரு. அவ்வளோதான். ஆ மேலே தூக்கு.
ஆ
எங்கே அடிக்கிற?
இல்லை இந்த காலை இங்க பாரு, இந்த டோ அப்படி பண்ணி ஷூ போடும்போது போடுவீங்களா?
ஆனால் இதையும் காட்டு. ஆனால் இதையும் காட்டு.
ஷூ போடுற மாதிரி எடுமா. அந்த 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 பீஸ் எடு.
சரி சரி, வெளிச்சம் அடிப்பா, கரெக்டாக வெளிச்சம் அடிக்கும்.
ஆ அதான்.
ஓகே. இல்லை அதெல்லாம் நம்ம கையில் இருந்த ரத்தம்
ஆ
இல்ல அவ பாப்பா கால் லைட் அடிபட்டு பாத்து.
ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும்
ஒன்றும் இல்லை, ஒரே
அது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும்.
இல்லை.
அவ்வளோதான்.
வா அப்படி தூக்கிட்டு போங்க.
நல்லா நில்லு.
ஸ்டாண்டா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
Thanks சொல்லு.
சூப்பர், ஒண்ணுமே இல்லை பாத்தியா, சூப்பராக எடுத்தாச்சு பாரு.
ஆ ஒன்றுமே ஆகல.
ஒன்றும் இல்லை, நீ கால் தைரியமா வைக்கலாம், ஒன்றுமே இல்லை பாரு, ஃப்ரீயாக இருக்கு பாரு கால்.
ஆ ஆ கீழே வை. ஒன்றும் இல்லை.
தண்ணி தரணும்.
இன்னைக்கு காலையில் இன்னைக்கு காலையில் என்னோட அக்கா பொண்ணு லினிஷாக்கு இந்தியன் டாய்லெட்டில் கால், ரைட் சைடு கால் வந்து உள்ள குழியில் மாட்டிக்கிச்சு. அதுக்காக இமீடியட்டாக ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணியிருந்தோம். சார்லாம் வந்திருந்தாங்க, அஞ்சு பேர் வந்துட்டு தா தாம்பரம் சிட்லப்பாக்கத்தில் வீடு ஆக்சுவலாக. அங்கே வந்து கால் உள்ளே மாட்டி இருந்துச்சு. கஷ்டப்பட்டு அந்த டாய்லெட் சிங்க் எல்லாத்தையும் உடச்சிட்டு அதில் உள்ளேருந்து இது ப எல்லாத்தையும் எடுத்துட்டு பாப்பா வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல், சின்ன அடி கூட இல்லாமல் ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க. ரொம்ப thanks.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.